ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சொல் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். விழுகின்ற மனதில் எழுகின்ற எழுச்சி எப்பொழுது நிகழும் என யாராலும் கூற முடியாது. அது இப்பொழுது கூட நடைபெறலாம். ஆகவே வாசிப்பில் நுழைவோம், புதிய உலகை காண்போம். ஒரு புத்தகம் என்ன செய்யும் கலந்துரையாடலில் வலையொலி வாயிலாக வாசகர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாரந்தோறும் ஒரு வாசகரை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தின் ஒரு அங்கமாகும். இந்த வாரம் நாம் சந்திக்க இருப்பது திரு சரவணன் ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சரவணன் ஐயாவை பொறுத்தவரையில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நகைச்சுவை தென்றல் என்பதா, நகைச்சுவை புயல் என்பதா, நகைச்சுவை சூறாவளி என்பதா? இந்த மூன்று நிலைகளிலும் தண்ணீர் எப்படி திட, திரவ, வாயு நிலைகளை மூன்று நிலைகளையும் கொண்ட ஒரு தனிச்சிறப்புமிக்க நீராக விளங்கிக் கொண்டிருக்கிறதோ, அதே போலதான் நகைச்சுவை தென்றலாக சில இடங்களிலும், நகைச்சுவை புயலாக சில இடங்களிலும், தேவைப்பட்டால் நகைச்சுவை சூறாவளியாகவும் தன்னை சுற்றியிருக்கக்கூடிய அனைவரையும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் புன்னகையாகவும் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு புன்னகை இளவரசனாக அன்பு குளோபல் குடும்பத்தில் இயங்கி வருகிறார். கருவாச்சி காவியம் புத்தகத்தை படிச்சீங்க. அது நீங்க படிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அல்லது ஒரு புத்தகம் உங்களுக்குள்ளாராக எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குச்சு அப்படின்ற செய்திகளை பகிர்ந்தனா நல்லா இருக்கும்ண்ணா.
இந்த புத்தகம் என்னை எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னா, மண்ணா இருந்த என்ன மணியாக்கியது, கல்லா இருந்த என்ன சிலையாக்கியது. உண்மையை சொல்ல போனா, தன் தவறை ஒப்புக்கொள்ளும் மனப்பான்மை, தவறு செய்ததை ஒப்புக்கொள்ள வேண்டிய மனதைரியத்தை அந்த கருவாச்சி காவியம் புக்கு எனக்கு அளித்தது. மது போதையில் இருந்த என்னை புத்தக போதைக்கு மாற்றியது. கருவாச்சி காவியத்தில் திரு வைரமுத்து ஐயா இரண்டு வரித்துளிகளை மிக எளிமையாக கூறியிருப்பார். மேகமாய் இருந்த மழை துளிகள் மண்ணில் வந்து விழும்பொழுது பாறையின் மீது விழுந்தால் சிதறி போகும். அதே மழை மண் மீது விழுந்தால் பல விதைகளை முளைக்க வைக்கும். அந்த எளிமையான கருத்து எனக்கு மனதுக்கு மிகவும் நெருக்கமாக ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆபிதா மேடம் ஒரு நாள் உங்க கூட பேசும்போது சொன்னாங்க, புரட்டி போடும் புத்தகத்தை படித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை புரட்டியே போடும் என்று சொன்னார்கள்.
ஆ.
மிக்க அருமையான வரிகளை கூறினார்கள். அதுவும் எனக்கு சிறிது அறிவை தூண்டியது.
ஆனா கருவாச்சி காவியம் படிச்சீங்களா?
ஆமா,
அதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் ஏதாவது ஒண்ணு சொன்னா நல்லா இருக்குமே.
கருவாச்சி காவியத்துல பிடிச்ச கேரக்டர்னா கட்டையன்னு ஒரு கேரக்டர்.
ஆ
யாரு?
ஓ சரிண்ணா.
கருவாச்சி அவங்க வீட்டுக்காரரு.
ஆ
அவரு திரும கட்ட கருவாச்சியை திருமணம் செஞ்சு பத்தே நாள்ல எவ்வளவு கொடுமையெல்லாம் செஞ்சுனுக்குவாருன்னு தெரியும், படித்தவர்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
ஆனா கட்டையனோட மோசமான கேரக்டர் என் கேரக்டரா இருந்துச்சு.
ஓ சரி.
தீய நண்பர்களோட சேர்ந்து எப்படி போகணுமோ அப்படி போயிருந்தேன்.
ம்
இந்த புக்கு படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கட்டையனா இருந்த என்ன ஒரு மனிதனாக ஆக்க முடிந்தது.
ம் ம் ம்
ஆய் ஆயிட்டேன், மனிதனாகவே ஆயிட்டேன்.
ம் சூப்பர்ண்ணா. சரிண்ணா.
மதுவை விடுறதுக்கு ஒரு புத்தகம் எனக்கு ஒரு துணையா இருந்துச்சு பாரு. அந்த புத்தகத்தை என் வாழ்நாளில் படிப்பதை நிறுத்த மாட்டேன். என்னால் முடிஞ்சது ஏதோ செய்யணும்னு ஆசைப்படுறேன். அந்த புத்தகம் வாயிலாக படிக்கணும் படிக்கணும், நல்லா இருக்கணும். நன்றி
புத்தகத்தை முடிக்கும் பொழுது கட்டையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குணாதிசயம் நமக்குள்ளார இருந்தா நம்ம இது கொள்ளும், மனசை ரொம்ப காயப்படுத்தும், ஒரு ரணகலப்படுத்தும். முடிவிலே ஒரு நம்முடைய மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு செயலை அந்த புத்தகம் செய்யும். வாசக பெருமக்களிடம், அநேக ஆளுமைகளிடம் நேர்காணல் நடத்தி இருக்கிறேன். அவர்கள் எல்லாம் புத்தகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்னுள் என்று சொன்னார்கள். தற்பொழுது சந்தித்த மனிதர் சரவணன் அவர்கள் மது பிரியனாக இருந்த என்னை புத்தக பிரியனாக மாற்றியிருக்கிறது வாசிப்பு என்றார். வாசிப்பு என்ற ஒரு செயலுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்தவர் தான் நம்முடைய சரவணன் ஐயா அவர்கள். எப்பொழுதுமே சிரித்துக் கொண்டு, தொடக்கத்திலே சொன்னேன், புன்னையினுடைய தென்றலாக புயலாக சூறாவளியாக இருந்த ஒரு மனிதன் தற்பொழுது ஒரு மனநிலையை, மன அமைதியை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் ஒரு புத்தகம் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றியிருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.
நன்றி.